இப்ப கலப்புறாங்க அறநிலைத்துறையிலே கல்லூரி கட்டலாமா என்னது என்ன சொன்ன கல்லூரி கட்டலாமா யார் சொன்னது நண்டூருது நிறையூறு நண்டூறு

அவ்வளவு பேர் அதாண்ட பண்ணிருக்காங்க முருகனும் மாநாடு போட்டு மதுரையில மாநாடு போட்டுறாங்க பழங்காலத்துல ஒரு கூட்டம் என்ன சொல்ற கறி சாப்பிடலாம் இந்துக்களே இல்லை

ஒரு ரேடியோல திருச்சி ரேடியோல முன்னாடி ஒரு புரோகிராம் போடுவாங்க ஆமா அந்த ரேடியோல என்னன்னா அந்த உழவர் உலகம் போடுவாங்க ஓ வயலும் வாழும் வயலும் வாழும் மாதிரி அது உழவர் உலகம் ஓஹோ டிவியில தான் வயலும் வாழும் ஆமா உழவர் உலகம்னு போடுவாங்க ரேடியோவில அப்ப மாட்டுக்கு தடுப்பூசி போடுறதுக்கு யாருக்கிட்ட சொல்லணும் மாடு மெச்சிருக்கிட்டதான் சொல்லணும்

எப்படி எதிரொலிக்கும் ஒண்ணிப்படா சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு சிங்கா கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோ பஞ்சமில்லை அன்பு கோ பஞ்சமில்லை திருப்பரங்குன்ற நீ சிலி தாய் முருகா திருத்தனி மலை மீதி எளிரொலிக்கும் அப்படி முருக முருக இந்த முருகனுக்கு வள்ளி கல்யாணம் பண்ணது டெய்லி

என்ன சாமி அகனே ரவுண்டு கட்டுது சாமியே உள்ள போனாலும் பெண்கள் என்ன ஒரு வட்டத்தை விட்டு வெளியில் வர முடியலன்னு அர்த்தம் சாமி ரொம்ப கையை என்ன செய்யறாங்க

ப்பா நான் ஒரு சாய முன்னே எனக்கு ஒரு வழுக்குதப்பா சாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா சொல்லுதோ சாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா நம்ம வாழ்க்கை இப்ப கருப்பனையும் ஐயனா கொண்டு போய் அங்கே சேர்க்கிறாங்க ஐயப்ப கூட ஜாயின் பண்றா இப்போ இது சேர்க்கிறாங்களா ஆமா இதே மாதிரி தான் வள்ளிய முருகனோட கொண்டு போய் தேவானையர் எப்படி சேர்த்தாங்க இப்ப நம்மளே சங்கரா சாமிகளுக்கு போய் நம்ம நாடகத்தின் தந்தை ஆமா நம்மளே விழாவெல்லாம் எடுக்கிறோம் ஓஹோ ஆனா அந்த சங்கரா சாமி நாடகம் எழுதினா பாருங்க ஆமா எல்லா நாடகமும் தமிழ் மண்ணில என்ன பண்ணுச்சு ஓஹோ அது இப்ப எழுதுனது பூரா என்ன பண்ணியிருக்கு என்ன அது புராண கதைகளை பூரா மக்கள்கிட்ட அப்படியே கொண்டு போய் சத்யவான் சாவித்ரி சத்யவான் சாவித்ரி அது என்ன ஆஹா யமன் தேர்ந்து போய் காப்பாத்திட்டு வரும் சாவித்ரி

அவரு அதுக்கு வந்து இந்த பாலைவன சோலைன்னு ஒரு படம் வந்துச்சு பாலைவன ரோஜாக்கள் ஆமா அதுல கலைஞர் கடைவசன் எழுதிப்பாரு என்ன எழுதிப்பாரு எஸ் எஸ் சந்திரன்னா முருகனை வருவார் ஓஹோ அப்ப வசனம் வரும் என்ன வசனம் முருகா பா கையில் இருந்த வேலைங்கி ஓஹோ கலைஞர் எழுதிப்பாரு என்ன எழுதிப்பாரு திருச்செந்தூர் சென்றிருந்தேன் திருடிவிட்டார்கள் பாவிகள்

வைக்க பையன் திருட்டு பையன் அயோக்கிய பையன் அவன் எனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க பூரா வந்தா செஞ்சாங்க பண்ணாங்க இப்போ என்னடான்னு ன்னு கேக்குறதாம் இப்போ முருகனை எடுத்துக்கிறதா தானே பேச்சு பேச்சு பேசி ஆமா முருகனை நம்மையா விடணும் உடனும் ஓஹோ முருகன் நம்ம ஆளு நம்ம எப்படி சொல்றா ஆமா இவங்க மாநாடு போட்டு மதுரை இல்ல எங்க பழங்கானத்தத்துல மாநாடு போட்றாங்க பழங்கானத்தத்துல ஒரு கூட்டம் நடத்துறாங்க கூட்டம் நடத்துது என்ன சொல்றான் என்ன சொல்றான் கறி சாப்புரல்ல இந்துக்களே இல்லை வாங்க இது என்ன எடுத்துறாரு ஒரு அதுல தான் ਉਹ நேர்ச்சி ஓடிட்டு இருக்க அத ஏ போயிட்டு இருக்காரு அவரு

கொஞ்சம் தெரியல கொஞ்சம் நம்ம பேர் நம்மளையும் கொஞ்சம் கவனிக்கிறாங்க நமக்கு தெரியல பரவாயில்ல இப்ப நம்ம என்ன பேசணும்

அயோத்திலே தோத்து போயிட்டாங்க அயோத்தியில அயோத்தில எப்படி அயோத்தியில தோத்து வச்சு பிஜேபி ராமரே வீட்டுக்கு விடு போய் சொல்லி என்னோட இப்ப சாமி கருப்பு கேட்கிறான் ஒரு மாநாடு பூசாரியை போட்டம்ல மறுபடியும் அந்த பூசாரியெல்லாம் வேண்டி இருக்கு

அதுக்கப்புறம் நல்லா நசுக்கி கொல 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 கொலன்னு ஆக்கி ஆஹா அப்புறமா மேல ஒரு ஓட்டையை போட்டு நல்ல சாரை உறிஞ்சிட்டு இப்ப கொடுத்துருக்கான் தைல போறதுக்கு எனக்கு கொட்ட உனக்கு பழைய எனக்கு

அதாவதுங்க அவங்க அவங்க எதுக்குமே நேரா வரல எதுக்கு நேரா வரல ஓஹோ இப்ப நமக்கும் புரியல கொஞ்சம் என்ன இவங்க எந்த ரூட் எடுத்து வர்றாங்க நம்ம எந்த ரூட்ல எடுத்து போறது நம்மளே முன்னாடி யோசிக்கிறவங்க அவங்க அந்த பாடு பாடுபடுத்தி வச்சுக்கிறாங்க தமிழ்நாட்டுல நிலவர முருகன் எடுக்கிறாங்க அப்புறமா வேலை எடுக்கிறாங்க இங்கே பழிக்காது ஓஹா வடநாட்டுல பழிக்கும் எப்படி அவன் ரேஞ்ச் அவ்வளவுதான் அவன் அப்படியே வச்சிருக்காங்க வச்சுட்டான் அவங்க ஒரு தெரியுமா அவங்க அவங்க வடநாட்டில் ஒரு போஸ்ட் வச்சிருக்கான் கட்டணக் கழிவறைக்கு கட்டண கழிவறை அது பார்த்துருப்பீங்க எப்படி கட்டண கழிவு வெண்புற தான் எனக்கு அனுப்பினப்பில்ல ஆமாம் கட்டண கழிவறைக்கு ம் சிங்கிள் ஃபைவ் ருபீஸ் சரி ஓகே தானே நம்ம ஊரில் இருக்க ஆ அதெல்லாம் ஒன்றும் பெரிய வடக்கு நமக்கு சேஞ்ச் இல்லை எந்த குறை சிங்கிள் ஃபைவ் ருபீஸ் சரி டபுள் இப்போ ஸ்கூலில் நினச்சிக்கணும் டீச்சர் டீச்சர் இந்த கலைஞர் இருக்காங்க உங்கள்கிட்ட டீச்சர்

ஏன்டா அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு ரெண்டு வேலையும் வர வரமாட்டானா பத்து ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டு வேலையும் முடிச்சுட்டு வரமாட்டானா எதுல ஆஃபர் கொடுக்கறது தெரியாம இருக்கிறவங்க அவங்க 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 பாவம் அவங்கள படிக்கவும் விடல விடல படிக்க இன்னும் படிக்க விடல ஒரு பழனிசாமி சொல்லி தெரியுது கோயில் தான் கட்டணும் கல்லூரி கட்ட விடல இன்னும் அங்க படிக்க விடல ஆமா இங்க எதை காசை எடுத்தாவது படிக்க வைக்கணும்னு நினைக்கிறது தமிழ்நாடு அதுதான் தமிழ்நாடு எந்த காசை எடுத்தாவது படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம் தமிழ்நாடு தமிழ்நாட்டுல ஆமா அது நீங்க இருந்த கட்சியும் அடான் செஞ்சிச்சு

இந்த சங்கம் எதிர்த்து தொடங்கப்பட்டது ஆமா எதிர்த்து எமர்ஜென்சி எதிர்த்து ஆஹா எமர்ஜென்சி வந்த உடனே மாநில கட்சியல புரான் ஜெயில்ல அடைக்கறாங்கன்னு எம்ஜிஆர் என்ன பண்ணிட்டாரு ஆமா ஆயி போயிட்டாரு

நான் ஒரு நாள் காட்சியா பார்த்தேன் என்ன கேப்டன் நம்ம தலைவர் தமிழ் செல்வன் தான் அடிக்கடி சொல்வார் ஓஹோ ஒவ்வொருத்தருக்கும் அடிக்கிற கொட்ட அடிப்போம் அடிக்கிற கொட்ட அடி எவனுக்கு சாமி வருதா எழுந்து ஆடட்டும் அப்படி பாரு வர அடிக்கிற அடிக்க அடிச்சுக்கிட்டே இருப்போம் ஓஹோ ஆனா கொட்ட அடிச்சா தானே ஆட்டம் வரும் நான் ஒரு நாள் பார்த்தேன் கரம்பக்குடியில இது ஓ பால் குடம் சரி ஒரு அஞ்சாறு டீம் போயிட்டே இருக்கு சர சரமா நிறைய டீம் டிங்கு டக்கு டிங்கு டக்குன்னு பால் குடம் ஆடிக்கிட்டே போகுது

இந்த சாட்டை அடிச்சிக்கிறத பாத்து வேற எதுவும் உங்களுக்கு ஞாபகம் வரப்படாது ஆமா நம்ம இப்படியா ஆயிட்ட ஏ நிகழ்ச்சி இல்லாத நேரத்துல எப்படியா பொழைச்சிக்கலாம் அவன் வாசிப்பா நான் ஆடுவேன் நீ என்ன பண்ணுவ தட்டை எழுந்துவேன்

அதுக்கே போயிடுவார் அவர் அது மாதிரி அது மாதிரி அடிக்கிற குட்டை அடிக்கிற குட்டை அடிச்சா தானே வருவோம் ஆமா இவங்க என்னதான் முருகனுக்கு வந்து அடிச்சாலும் ஓஹோ தமிழ்நாட்டு ஆட்டம் வேறடா வேறே வேற ஆமா இந்த ஆட்டத்தை உங்களால புரிஞ்சுக்கவே முடியாது ஓஹோ இந்த ஆட்டம் வேற வேற ஒண்ணு அந்த களத்தில் நிற்கிற ஆமா ஐம்பது ஆண்டை கடந்திருக்கிற இந்த இயக்கத்தில் நாமும் இருக்கிறோம் நீங்களும் இருக்கிறீர்கள் நாம் எல்லோரும் பயணிக்கிறோம் என்பதே பெருமைதான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்